எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில மனுஷனா பிறந்த யாருமே நான் ஒரு தப்பு கூட பண்ணலன்னு சொல்ல முடியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நாம சில பாவங்களை செஞ்சிடுறோம். ஆனா அந்த பாவ மூட்டைய கரைக்க நாம எங்கெங்கேயோ போறோம். ஆனா உண்மை என்னன்னா, பாவங்கிறது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அழுக்கு. அந்த அழுக்கு அழிக்கிறதுக்கு ஒரு பெரிய தவசக்தியோ இல்ல மந்திரமோ தேவையில்ல. ஒரு சாதாரண கட்டிட தொழிலாளி மாரியம்மாவோட நேர்மையும் கௌசிக முனிவரோட ஆணவமும் மோதுற இந்த சுவாரஸ்யமான கதைய முழுசா கேட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும் பாவம் குறையறதுக்கு உண்மையான வழி எதுன்னு. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைய கதைக்குள்ள போலாமா? முன்னொரு காலத்துல கௌசிகன்னு ஒரு முனிவர் இருந்தாரு. பயங்கரமா தவம் பண்ணி பல சக்திகளை வச்சிருந்தாரு. ஒரு நாள் அவரு தியானத்துல இருக்கும்போது ஒரு பறவை அவர் மேல எச்சம் போட்டுருச்சு. தன் தவம் கலைஞ்ச கோபத்துல அந்த பறவைய முறைச்சு பாக்க அந்த பார்வையிலேயே பறவை எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. அத பார்த்த இந்த முனிவர், ஆஹா, நாம தான் உலகத்திலேயே பெரிய சக்தி பெற்ற மனிதன்னு அவருக்கு பயங்கர தலைக்கணம் வந்துருச்சு. ஒருமுறை பசி எடுத்தப்போ ஒரு வீட்டு வாசல்ல நின்னு பிச்சை கேட்டாரு. அந்த வீட்டு பெண்மணி சற்று பொறுங்க சாமின்னு சொல்லிட்டு தன் கணவனுக்கு பணிவிடை செஞ்சுட்டு வர கொஞ்சம் தாமதமாச்சு. கௌசிகருக்கு கோபத்துல முகம் அப்படியே செவந்து போச்சு. இந்த பெண்ண பார்த்து, பெண்ணே, நான் யார் என்று உனக்கு தெரியுமா? காத்து வெயில் மழர்னு எதையும் பொருட்படுத்தாம கடும் தவம் பண்ணி ஒரு பார்வையிலேயே எதையும் எரிக்கிற சக்தி படைச்சவன். உனக்கு எவ்ளோ திமிர் இருந்தா என்ன போன்ற ஒரு மாமுனிவரை உன் வீட்டு வாசல்ல காக்க வைப்பாய்? என் தவ சக்தியால் உன்னை இப்பவே எரித்து சாம்பலாக்க முடியும், ஜாக்கிரதை அப்படின்னு ஆணவத்தோட சத்தம் போட்டாரு. அந்த பெண்மணி பயப்படல. மாறா ஒரு சின்ன சிரிப்போட கௌசிகரை பார்த்து சொன்னா, முனிவரே, முதல்ல உங்க கண்ணுல இருக்கிற ஆணவத்தை இறக்கி வச்சுட்டு அப்புறம் பேசுங்க. சாமி, இத்தனை வருடங்களாக நீங்க செஞ்சது தவம் இல்ல, அது வல்லமை வெறி. ஒரு பறவை எச்சம் போட்டதுக்கே அதை கொன்னீங்களே, அங்கேயே உங்க தவம் தோத்து போச்சு. உயிர்கள் மேல அன்பு இல்லாத தவம் வெறும் வேஷம். ஒரு சின்ன பறவையோட இயல்ப புரிஞ்சிக்க தெரியல, ஒரு பெண்ணோட கடமைகள் என்னென்னு உங்களுக்கு தெரியல. ஆனா நான் பெரிய மா முனிவர்கிற அகந்த மட்டும் மலை மாதிரி வளர்ந்து நிக்குது. ஒரு சின்ன பறவைய கொன்னதுக்காக நீங்க வருத்தப்படல, ஆனா அதை எரிச்ச சக்திய நினைச்சு பெருமைப்படுறீங்க. இந்த ஆணவம் இருக்கிற வரைக்கும் உங்க செஞ்ச பாவம் உங்களை விட்டு போகாது. உங்க பாவ மூட்டை குறையணும்னா முதல்ல இந்த நான்கிற தலைக்கணத்தை உடைக்கணும் இப்படின்னு அந்த பெண் சொன்னதை கேட்டு கௌசிகர் மெல்ல தலை குனிஞ்சாரு. முனிவர் அப்படியே மெய் மறந்து நின்னுட்டாரு. ஒரு சாதாரண இல்லத்தரசி தனக்கு இவ்ளோ பெரிய உண்மைய சொல்லிக் கொடுத்ததை நினைச்சு தன் தற்பெருமை தப்புன்னு உணர்ந்தாரு. இத பத்தி யோசிச்சுக்கிட்டே வரும்போதுதான் அங்க ஒரு கசாப்பு கடைக்காரர் கத்திய தீட்டிக்கிட்டு இறைச்சிய வெட்டி வெட்டி அடுக்கிட்டு இருந்தாரு. கௌசிகர் தூரத்துல இருந்தே அவரை அருவருப்போட பாத்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாரு, நான் தெரியாம ஒரு பறவைய எரிச்சதுக்கே என்னோட பாவக்கணக்கு அதிகரிக்கும்னா இவன் ஒரு நாளைக்கு எத்தனை உயிர்களை கொல்றான்? இவன் செஞ்ச கொலைகளுக்கெல்லாம் இவன் நரகத்துல எத்தனை கோடி வருஷம் வேகணும்? இவன் பாவ மூட்டை இமயமலை விட பெருசா இருக்குமே. நீ யோசிச்சுக்கிட்டே அந்த கசாப்பு கடைக்காரர்கிட்ட போயி, ஏம்பா நீ செய்யறது எவ்ளோ பெரிய பாவம்னு உனக்கு தெரியுமா?
உயிர்களை இப்படி துடிக்க துடிக்க கொல்றியே, இந்த பாவம் உன்னை சும்மா விடுமா? உன் பாவ மூட்டை எப்ப குறையும்னு உனக்கு தெரியுமா? ன்னு கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போனாரு. அந்த கசாப்பு கடைக்காரர் தன் கையில இருந்த கத்திய கீழ வச்சாரு. அவர் முகத்துல எந்த பதற்றமும் இல்ல. ஒரு அமைதியான சிரிப்போட கௌசிகரை பார்த்து சொன்னாரு, முனிவரே, நீங்க நினைக்கிற மாதிரி நான் எந்த உயிரையும் கொலை செய்யல. நான் என் கடமைய செய்யறேன். அத கேட்ட கௌசிகர், உயிரை எடுக்கிறது எப்படி கடமையாகும்? இது பாவம் இல்லையான்னு கேட்டாரு. அதுக்கு கசாப்பு கடைக்காரர் முனிவரை பார்த்து ரொம்ப சாந்தமா, சாமி நல்லா கேளுங்க. இந்த பிரபஞ்சத்துல புலி புல்ல திங்க முடியாது, மாடு கரிய திங்க முடியாது. இது இயற்கை அமைச்ச விதி. நான் பரம்பரை பரம்பரையா இந்த தொழில செய்யற குடும்பத்துல பிறந்தவன். நான் ஆசையிலையோ கோபத்திலேயோ இத செய்யல. நான் என் கடமைய செய்யும்போது நான் பொய் சொல்றதில்ல, யாரையும் ஏமாத்துறதில்ல. என் தொழில நான் குறைவா நினைச்சு வருத்தப்படுறதும் இல்ல. முனிவரே, நான் இந்த வேலைய செய்யும்போது இது ஆண்டவன் எனக்கு கொடுத்த வேலை, இத நேர்மையா செஞ்சு என் குடும்பத்தை காப்பாத்தணும்னு ஒரு பக்தி உணர்வோட செய்யறேன். மனசுல அழுக்கு இல்லாம தன் கடமைய சரியா செஞ்சு வர்ற லாபத்துல அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சா எந்த தொழிலும் பாவமாகாது. ஆணவத்தோட தலைக்கணத்தோட பண்ற தவம் கூட பாவம்தான். ஆனா அடக்கத்தோட செய்யற எந்த தொழிலும் புண்ணியம்தான் அப்படின்னு சொல்லி முடிச்சான். இத கேட்ட முனிவர், அந்த பெண்ணும் இந்த கசாப்பு கடைக்காரரும் வாழ்க்கையோட உண்மையான போக்கையும் தர்மத்தையும் எவ்வளவு தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு வியந்து போனாரு. தன்னோட இத்தனை கால தவமும் மழையில நெனஞ்சும் வெயில்ல காஞ்சும் உடம்ப வருத்திக்கிட்டதும் மனசுக்குள்ள இருந்த அந்த நான்கிற அகந்தைய அழிக்க உடவலையேன்னு அவருக்கு ஒரு பக்கம் வருத்தமாவும் இருந்துச்சு. அப்படியே யோசனையோட நடந்து போனவரு ஒரு ஆலமரத்தடியில போய் உட்கார்ந்தாரு. அப்போ அந்த மர வேருக்கடியில ஒரு மர்ம பெட்டி பாதியா புதஞ்சு கிடக்கிறத பார்த்தாரு. இது என்ன பெட்டி அப்படின்னு ஆர்வத்தோட அதை தோண்டி எடுத்து திறந்து பார்த்தாரு. உள்ள ஒரு பழைய ஆனா பளபளன்னு மின்னிக்கிட்டு இருந்த ஒரு மாய கண்ணாடி இருந்துச்சு. அந்த கண்ணாடியை எடுத்து பார்த்த கௌசிகருக்கு தன்னோட முகத்துக்கு பதிலா வேற சில காட்சிகள் தெரிய ஆரம்பிச்சுது. அதுதான் வாழ்க்கையோட பரம ரகசியத்தை அவருக்கு உடைச்சிச்சு. அந்த மாய கண்ணாடியில கௌசிக முனிவர் கலியுகத்தை பாக்குறாரு. அங்க ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டட வேலை நடந்துட்டு இருக்கு. மாரியம்மான ஒரு பெண் மண்டைய பிளக்குற வெயில்ல சிமெண்ட் சட்டிய தூக்கிட்டு ஏணில ஏறிட்டு இருக்கா. அப்போ மேஸ்திரி கந்தசாமி அவ பக்கத்துல வந்து அவள தனியா கூப்பிடுறாரு. ஏ மாரி, இங்க வா. இன்னைக்கு வந்த லோட்ல ஒரு பத்து மூட்டை சிமெண்ட்டை யாருக்கும் தெரியாம எடுத்து வச்சிருக்கேன். அத வெளிய வித்தா நல்ல காசு கிடைக்கும். நீ மட்டும் யார்கிட்டயும் சொல்லாம வாய மூடிக்கிட்டு இருந்தா உனக்கு ரெண்டு நாள் சம்பளத்தை சேர்த்து தரேன். என்ன சொல்றன்னு கேட்டாரு. இந்த காட்சிய பார்த்த கௌசிக முனிவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, கண்டிப்பா ஒத்துப்பா, அவ ஏழைதானே, காசுக்கு ஆசைப்படாம இருப்பாளா என்ன? ஆனா மாரியம்மா சொன்ன பதில் அந்த முனிவர ஆச்சரியப்பட வச்சுது. மாரியம்மா சொல்றா, என்ன மேஸ்திரி இப்படி சொல்லிட்டீங்க? இந்த பத்து மூட்டை சிமெண்ட் காசுல எனக்கு ரெண்டு நாளைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும் தான். ஆனா இந்த செவுத்துல சிமெண்ட குறைச்சா நாளைக்கு இந்த வீடு இடிஞ்சு விழுந்து அதுல யாராவது செத்து போனாங்கன்னா அந்த பாவம் என் ஏழு தலைமுறைக்கும் வந்து சேருமே. எனக்கு பசிச்சாலும் பரவாயில்ல மேஸ்திரி, அடுத்தவன் கண்ணீரை விலைக்கு வாங்கி என் வயித்த வளக்க நான் ஆசைப்படலன்னு சொல்லிட்டே மாரியம்மா அசால்ட்டா சட்டிய தூக்கிட்டு வேலைய பார்க்க போயிட்டா. மத்தியானம் சாப்பாடு நேரம் வருது. மாரியம்மா ஒரு ஓரமா உட்கார்ந்து தன்னோட சாப்பாட்டு பாத்திரத்தை திறக்கிறா. அவருக்கே அது அரகுற சாப்பாடுதான். ஆனா பக்கத்துல பார்த்தா கால்ல அடிபட்டு ஒரு தெருநாய் ரொம்ப பாவமா முணங்கிட்டு இருக்கு. மாரியம்மாவுக்கு மனசு கேக்கல. இந்தாடா கண்ணா, நீயும் பசியோட தானே இருப்ப அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட வச்சிருந்த சாப்பாட்டுல பாதியை எடுத்து அந்த நாய்க்கு வைக்கிறா. அந்த நாய் வால ஆட்டிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிக்குது. ஆனா அந்த நிமிஷம் யாரும் எதிர்பார்க்காத ஒரு விபத்து. மேல இருந்த ஒரு ராட்சச இரும்பு தூண் அப்படியே சரசரன்னு சரிஞ்சு நேரா மாரியம்மா மேல விழ வருது. மாய கண்ணாடியில இத பாத்துட்டு இருந்த கௌசிக முனிவர் அப்படியே துடிச்சு போயிட்டாரு. யாராவது அந்த பெண்ண காப்பாத்துங்க அப்படின்னு பதறி போய் கத்துறாரு. ஆனா அங்க ஒரு பெரிய அதிசயம் நடக்குது. அந்த இரும்பு தூண் நேரா மாரியம்மா தலையில விழ வேண்டியது. ஆனா ஒரு சின்ன கம்பியால அந்த இரும்பு தூண் தடுத்து அவளுக்கு பக்கத்துல வந்து விழுந்துச்சு. மாரியம்மா மயிரிழையில உயிர் தப்பிச்சு நின்னா. முனிவர் ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிட்டாரு. எப்படி ஒரு சின்ன கம்பி அவள் வரவேண்டிய மரணத்தை தடுத்துச்சுன்னு ஒரு பெரிய கேள்வி அவருக்குள்ள வந்துச்சு. ஆனா முனிவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒருத்தர் உண்மையா இருக்கும்போது அந்த தர்மமே நெருப்பா மாறி பழைய பாவங்களை அழிச்சு உயிரையே காக்கும்னு. அடுத்ததா அந்த மாய கண்ணாடியில ஒரு சின்ன பையன் தெரியறான். அவன் பேரு சந்துரு. ஒரு பத்து வயசு இருக்கும். அவன் தன் வீட்டு தோட்டத்துல ஓடி புடிச்சு விளையாடிட்டு இருக்கான். அப்போ விளையாட்டு கணத்துல தரையில ஒரு பெரிய எறும்பு புத்து இருக்கிறத அவன் கவனிக்கல. ஓடும்போது அவன் கால வச்ச வேகத்துல அந்த புத்து அப்படியே நசுங்கி அதுல இருந்த நூற்றுக்கணக்கான எறும்புகள் இறந்து போயிடுது. கௌசிக முனிவர் இத பார்த்துட்டு, அட பாவமே, இவ்ளோ உயிர்கள் போயிருச்சே, இவனுக்கு பெரிய பாவம் வந்து சேருமேன்னு பதறாரு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விளையாடி முடிச்சிட்டு அந்த பையன் கீழே குனிஞ்சு பாக்குறான். எறும்புகள் எல்லாம் செத்து கிடக்கிறத பார்த்த உடனே அவனுக்கு அப்படியே மனசு துடிச்சு போயிடுச்சு. அவன் கண்ணுல இருந்து வர்ற அந்த கண்ணீர்ல ஒரு உண்மை இருந்துச்சு. முனிவர் இத ஆச்சரியமா பாக்குறாரு. பாவங்கிறது நம்ம செயல்ல மட்டும் இல்ல, அந்த செயலை செய்யும் போது நம்ம மனசு எப்படி இருக்குங்கிறதுல தான் இருக்கு. ஒருத்தன் தப்பு செஞ்சா அத மத்தவங்க முன்னாடி இல்லாம தன் மனசாட்சிக்கு முன்னாடி நின்னு உண்மையா வருந்துனா அந்த ஒரு நொடி அவனோட பாவ மூட்டை பனி போல கரைஞ்சிடும்.
இந்த உண்மையை உணர்ந்த முனிவர் அந்த கண்ணாடிய உத்து பாக்குறாரு. கடைசியா அந்த மாய கண்ணாடில கௌசிகரோட சொந்த உருவம் தெரிஞ்சுது. அவர் பல வருஷமா செஞ்ச தவம் ஒரு பக்கம் பெரிய மலையா தெரிஞ்சுது.
பறவைய எரிச்ச அந்த ஒரு நொடி கோபம் பெரிய இடியா இந்த மலை உச்சியில விழுந்து அவர் சேர்த்து வச்சிருந்த அத்தனை புண்ணியத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சாம்பலாக்கிக்கிட்டே இருந்துச்சு. முனிவர் அதிர்ந்து போயிட்டாரு. அட பாவமே, கோபமும் நான்ங்கிற அகந்தையும் இருந்தா பண்ற தவம் கூட பாவமா மாறிடுமேன்னு நினைச்சு வருத்தப்பட்டாரு. இப்போ அந்த கண்ணாடி மெல்ல மங்கலாச்சு. கௌசிக முனிவர் அந்த பெட்டிய மூடி வச்சாரு. இப்போ அவரோட கண்கள்ல கோபம் இல்ல, அதுக்கு பதிலா ஒரு அமைதியும் தெளிவும் வந்துச்சு. அவருக்கு புரிஞ்சிடுச்சு, பாவம் குறையறதுங்கிறது மந்திரத்தாலேயோ தந்திரத்தாலேயோ நடக்கறதில்ல. அது நாம செய்யற வேலையில இருக்கிற நேர்மை, அடுத்தவங்க மேல காட்டுற கருணை, அப்புறம் தப்பு செஞ்சா அத நினைச்சு வருந்தி திருந்துற உண்மையான உள்ளத்துல தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. கௌசிகர் இப்போ முழுசா மாறிட்டாரு. அவரோட தலக்கணம் எல்லாம் போய் ஒரு குழந்தை மாதிரி அழுதாரு. அந்த நிமிஷம் அவரோட எல்லா பாவங்களும் அவரை விட்டு போச்சு. முனிவர் அந்த ஆலமரத்திலிருந்து எழுந்திருச்சு கசாப்பு கடைக்காரனுக்கும் அந்த பெண்ணுக்கும் மனசார நன்றி சொல்லிட்டு, இனிமே நான் காட்டுல வாழ போறதில்ல, நாட்டுல மக்களோட மக்களா இருந்து அவங்களுக்கு சேவை செய்ய போறேன், அதுதான் உண்மையான தவம்னு நடக்க ஆரம்பிச்சாரு. இந்த கதையில வந்த கௌசிக முனிவர் அந்த கண்ணாடியில பார்த்த காட்சிகளும் நமக்கு சொல்ற பாடமும் ஒண்ணுதான். பெரிய முனிவரா இருந்து என்ன பிரயோஜனம்? மனசுக்குள்ள தலக்கணம் இருந்தா நீங்க பண்ற தவம் கூட பாவமாதான் மாறும். ஆனா மாரியம்மா மாதிரி ஒரு சாதாரண வேலை செஞ்சாலும் அதுல ஒரு துரோகம் இல்லாம நேர்மையா இருந்தா அந்த நேர்மையே ஒரு பெரிய நெருப்பா மாறி நம்ம பழைய பாவத்தை எல்லாம் பொசுக்கிடும். பாவம் குறையணும்னா நாம எங்கேயும் தேடி அலைய வேணாம். செஞ்ச தப்புக்காக உண்மையா வருந்துற அந்த ஒரு சொட்டு கண்ணீர் துளி, அடுத்தவன் வயத்துல அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த ஒரு நல்ல எண்ணம், பசியோட இருக்கிற உயிருக்கு வைக்கிற அந்த ஒரு வாய் சோறு, இது மூணுமே போதும் நம்ம வாழ்க்கையை வெளிச்சமாக்குறதுக்கு. நாமும் நம்ம வேலையிலையும் வாழ்க்கையிலையும் நேர்மையா இருந்தா அந்த புண்ணியம் நம்மள தேடி வரும். நம்ம பாவமெல்லாம் பனி போல கரையும். இந்த கதைய முழுசா கேட்டதுலயே உங்க கர்ம வினைகள் பாதி குறைஞ்ச மாதிரிதான். அத உறுதி செய்ய இப்பவே என் கெட்ட கர்மா தீர்ந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா மறக்காம லைக், சப்ஸ்கிரைப்னு ரெண்டையும் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.